அனைத்து தெய்வங்களே, ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள். ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கள்கிழமை, பொதுக்காலம் ஒன்றாம் வாரம். புனித ஹிலாரி ஆயர் மறைவல்லுனர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஆண்டின் பொதுக்காலத்தின் தொடக்க நாளாகிய இன்று நம் வாழ்விற்கு விளக்காக தரப்பட்டிருக்கின்ற நற்செய்தி, இயேசுவின் பொது வாழ்வு பணியில் துணை நிற்க, தனக்கு பின் பணியை தொடர தன் முதல் சீடர்களை ஆர்வத்தோடு அழைக்கின்றார். முதல் சீடர்களாகிய இரட்டை சகோதரர்கள் சீமோனையும் அந்திரேயாவையும், செபதேயுவின் மகன்கள் யாக்கோபுவையும் யோவானையும் இயேசு அழைக்கின்றார். கடலில் மீன்பிடிக்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்த நால்வரும் வலைகளையும் தன் தந்தையரையும் விட்டுவிட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். ஆம், இயேசுவின் அழைப்பில் நம்பிக்கை வைத்து உறவுகளையும் உடைமைகளையும் உணவுக்கான உத்தரவாதத்தையும் இழந்து இயேசுவின் பின் சென்றவர்களுக்கு கிடைத்த வெகுமதிதான் மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்ற வாக்குறுதியின் உயிர் மூச்சாக விளங்கும் திரு அவை. இன்று அதே இயேசு மனிதரின் ஆன்மாக்களை மீட்க நம்மையும் தொடர்ந்து அழைக்கின்றார் என்பதை உணர்ந்து திருத்தூதர்களின் பாத சுவட்டில் நாமும் துடிப்புடன் பயணிப்போம்.